பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய தீவு எது? சரியான விடை கிரீன்லாந்து. பூமியில் மிக ஆழமான கடல் அகழி எது? சரியான விடை மரியானா அகழி. உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடு எது? சரியான விடை சுந்தரவனக்காடுகள். தீவு கண்டம் என்று அழைக்கப்படும் தீவு எது? சரியான விடை ஆஸ்திரேலியா. தீவுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய தீவுக்கூட்டம் எது? சரியான விடை தீவுக்கடல் பின்லாந்து. உலகின் மிக உயரமான மலை சிகரம் கொண்ட தீவு எது? சரியான விடை நியூ கினியா. டிரிஸ்டன் டா குன்ஹா மிகவும் என்ன வகையான வசிக்கும் தீவு என்று அறியப்படுகிறது? சரியான விடை தொலைதூர. கங்கை டெல்டா உலகின் மிகப்பெரியது எந்த புவியியல் அம்சத்தால்? சரியான விடை ஆற்று டெல்டா. லகூனில் கட்டப்பட்ட பண்டைய நகரமான நான் மடால் பசிபிக்கின் வெனிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது எந்த நவீன நாட்டில் அமைந்துள்ளது? சரியான விடை மைக்ரோனேசியாவின் கூட்டாட்சி மாநிலங்கள். எந்த தீவு நாட்டின் தலைநகரான ரேக்ஜாவிக் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் உலகின் வடக்கு தலைநகரம் ஆகும்?
சரியான விடை ஐஸ்லாந்து.